எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள்
யார் <unintelligible> அப்பொருள் மெய்ப்பொருள் என்பது அறிவு.
மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும், எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணுங்கிறான்.
ம்.
எப்பொருள் எத்தன்மைன்னா எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணுங்கிறான்.
எப்பொருள் ம்.
ரெண்டு வகையான இருக்கு. அது சிறுசா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணு, பெருசா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணு.
பெருசா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணு.
ஆஹ் நீங்க அது முடியாது, பெருசு, பெரியவன், பெரிய பண்றான் அப்படி எதுவா இருந்தாலும் அது கடவுளே ஆனாலும் ஆராய்ச்சி பண்றாங்கிறான்.
ம். ம். ம்.
கடவுளுங்கிறது ஒரு கற்பனை. கடவுளுங்கிறது ஒரு கற்பனை, மனிதன் கண்டுபிடிச்சதுதான்.
ஒரு கற்பனை.
இந்த சோம்பேறித்தனத்துக்காக உருவாக்கப்பட்டது.
ம்.
சோம்பேறித்தனத்துக்காக உருவாக்கப்பட்டது. கையலாகாத, அது கையாலாகாத பொழுது முடியாதுன்னு போயிடுறது. அதாவது
ம்.
ஏ- ஆஹ் கையிலாகாதவன் கண்டுபிடிச்சதுதான்.
கையில முடியாது போயிடும்.
எவன் கையில் ஆகாதவனோ, எவன் சோம்பேறி அவனால் உருவாக்கப்பட்டதுதான். சோம்பேறியில சொகுசா இருப்பான். சோம்பேறில
ம். சொகுசா இருப்பான்.
இவன் எப்பவும் வேலை செஞ்சுட்டே இருப்பான். வேலை செஞ்சுட்டே இருக்கிறனால அடிமை புத்தி வந்துருது. அப்ப அவன் எதிர்த்து கேள்வி கேட்டா தான் அந்த சோம்பேறிகள் இறங்கி வருவாங்க. அதனாலதான் இவ்வளவு தப்பு நடக்குது. நீ எதிர்த்தே கேள்வி கேட்கறது இல்லை, எதிர்த்தே.
கேள்வி கேட்கறது.
ஏன்னா உன்னுடைய உழைப்புக்கு ஊதியம் இல்லை அப்படின்னா நீ கேள்வி கேட்டுதான் ஆகணும். நீ உன்னை ஏமாற்றப்படுகிறாய், நீ வஞ்சிக்கப்படுகிறாய் அப்படின்னு செய்கின்ற பொழுதுதான் என்ன பண்ணுது, நீ நீ வந்து கேள்வி கேட்கறது இல்லை. அப்ப நீங்க கேள்வி கேட்டா தான் இயற்கை இறங்கி வரும். கேள்வி கேட்காதனாலதான் இவ்வளவு தப்பு நடக்குது. இவ்வளவு கேள்வி கேட்காதனாலதான்.
இயற்கை தப்பு செய்யுது.
அப்ப நீ கேள்வி கேட்காதனால இயற்கை என்ன பண்ணுது, உனக்கு எதிராக கெ- கிளம்புது. இயற்கை கேள்வி கேட்டதை அதை சொன்னபடி கேட்கும். இல்லைன்னா அது தவறான வழியில தான் போகும். இப்ப ஆறு தப்பு தப்பா ஓடுது. நீ என்ன பண்றீங்க? அந்த ஆறு ஓடுறது ஒண்ணு ஒண்ணு அந்த ஆத்துல வர்ற தண்ணிய நீ என்ன பண்றீங்க, நேரான வாய்க்கா வெட்டி தோட்டத்துக்கு கொண்டு வந்துடுற. இது புத்திசாலித்தனம்.
ஆமாங்க.
ஆறு அப்படித்தான் போயிட்டு இருக்கும். ஆறு இயற்கைப்படி தான் போயிட்டு இருக்கும். அது சொன்னபடியே வீட்டுக்கு வராது. நீ என்ன பண்ற, அதை வெட்டி ஒழுங்கு பண்ணி பைப்பு போட்டு குழாய் போட்டு வீட்டுக்கு கொண்டு வர்ற.
ஆமாங்க.
இதுதான் ஒரு புத்திசாலித்தனம். அப்ப எல்லா தப்புக்கு காரணமே நீ கேள்வி கேட்கணும். எல்லா தப்புக்கு காரணமே மக்கள் கேள்வி கேட்கணும்.
ஆ.
நீ என்ன பண்ற, பரிகாரம் பண்ணிட்டு போற. ஒரு ஒரு மருத்துவன் இருக்கானா, மருத்துவன் ஒரு நாளும் உன் நோயை குணமாக்க முடியாது. அவன் ஒரு பரிகாரி. பரிகாரம் பண்ற பணத்துக்காக உட்கார்ந்து இருக்கிறவங்க எப்படி நோயை குணமாக்குவான்? நோய் குணமாக்கிட்டு திருப்பி அவங்கள்ட்ட போக முடியாது இல்லையா? நோய் குணமாக்குறேன் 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 குணமாக்கு நூறு வருஷத்துக்கு சொல்லுவான். ஏன் கடவுள் காட்டுறேன் கடவுளை காட்டுறேன் கடவுளை காட்டுறேன் கடவுளை காட்டுறேன்னு உண்டியல் நப்பிட்டே இருப்பான். கடவுளை காட்டுறேன் கடவுளை காட்டுறேன்னு.
உண்டிகை ரொப்பிட்டு இருப்பார்.
ஆஹ் எங்கேயாவது திருப்பதி போய் கடவுளை பார்த்துருக்கீங்களா? யாராவது முருகன் கோயிலுக்கு போய் கடவுளை பார்த்துருக்கீங்களா? திருப்பதி கோயிலுக்கு போய் கடவுளை பார்த்துருக்கிறீங்களா? இல்ல ஒவ்வொரு மதத்திலையும் கோயில் வச்சிருக்கானுங்க. ஒவ்வொரு மதத்திலையும்
கோயில் இருக்குது.
எந்த கோயிலையாவது கடவுளை காமிச்சிருக்கானே எவனாச்சு?
யாரும் காமிச்சது இல்லைங்க.
யாராவது பார்த்துரு இது வரைக்கும் யாராவது பார்த்துருக்காங்களா?
பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க இல்ல இப்ப சத்தியத்துக்கு.
யாராவது பாத்துக்கன்னு சொல்ற எப்படி இருப்பாரு? இந்த இந்த ச- கருப்பா இருப்பாரு, சேப்பா இருப்பாரு, இட்லி திம்பாரு, தோசை திம்பாரு, சட்னி திம்பாரு, சாம்பார் திம்பாரு, குழந்தை பெத்துக்கு வர ஒரு நாளைக்கு எத்தனை குழந்தை பெத்துக்குவாரு?
ம்.
ஒ- ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உடல் ஒரு கொல்லுவாரு?
ம்.
எத்தனை தடவை பீப்பி எழுவாரு? எத்தனை தடவை சாம்பார் திம்பாரு? சட்னி கடவுளுக்கு என்ன பிடிக்கும்? இதெல்லாம் எங்கேயாவது இருக்கா? ம்.
இல்லங்க.
ம். அப்ப எவ்வளவு பொ- பித்தலாட்டம் பாருங்க. ஏன்னா உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல் பிராணாருக்கு வாய் கோபுரவாசல், தெல்லற தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம், தென்னர தெரிந்தாளுக்கு சீவன்.
ம். ம். சிவனே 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 சிவலிங்கம்.
அப்ப மூச்சு, அந்த மூச்சு தான் கடவுள், உள்ளம் தான் கடவுள், கோயில் தான், உள்ள இருக்கிற உயிர் தான் கடவுள். இதை இப்படி சொல்றதை விட்டு போட்டு நீ ஒருத்தன் எவனாத்த திருட்டுத்தனமா கோயிலை கட்டி வச்சிருப்பான், அதுல எல்லாம் வாங்குடான்னு சொல்லி இந்த கோமாளிகளை கூப்பிடுறாங்க. இந்த கோமாளிகள் அங்க போய் பணத்தை கொடுத்து போட்டு என்ன பண்றாங்க? பணத்தை கொடுக்குறான். பணத்தை கொடுக்குற சாமி ஒண்ணும் என்னைக்கே நீ மனுஷன் கண்டுபிடிச்ச பணத்தை வாங்கிட்டு எந்த கடவுள் உனக்கு உதவி செய்யாது. காசுக்கு அடிபணியுமா கடவுள்? நான் கேட்கிறேன், இந்த மனிதன் கண்டுபிடிச்ச எவ்வளவு சோம்பேறித்தனம் பாரு. இவன் கடவுள் பேர் சொன்னா பணம் கொடுப்பான்னு சொல்லிட்டு அவன் பணம் பணம் வாங்கிட்டான். பணம் வாங்கிட்டு உன்னையும் அவன் கொலை செய்யறான். என்னது?
ஆ உடனே வேலை செ கொலை செய்றான்.
உன்னை கூட செய்யறான். நீ கொடுத்த பணம் வச்சுதான் அவன் கொலை செய்யறான்.
ஆமாங்க.
அப்ப காசு தவறான, அப்ப மனுஷன் கண்டுபிடிச்ச காசு தப்பான வழியில போகுது.
ஆமாங்க.
அப்ப நீ யார் குற்றவாளி? மனுஷன் தான் குற்றவாளி.
ஆமாங்க.
நீங்க ஒரு பைசா கொடுக்காம விட்டுருங்க. நீங்க சோத்துக்கு இல்லாத அப்ப சொன்னபடிக்கு அப்ப காசு இ- வரவு இல்லைன்னா மூடிட்டு கம்முன்னு இருப்பானுங்க. என்னது?
ஆ மூடின்னு கம்முன்னு இருப்பான்.
நீ அதை விட்டு போட்டு போறப்போலாம் பணத்தை ஒன்றை க- கஷ்டப்பட்டு ம- வருஷம் கூ- வருஷம் பூரா பாடுபட்டு ஒரு பத்தாயிரம் சேர்த்து வச்சுன்னா அதை அப்படியே போட்டு போட்டு வர்றது முட்டாளா இல்ல? ஆ?
ஆமாங்க. முட்டாள் தாங்க நம்ப.
உம் எவ்வளவு மட்டும் இது மாதிரி உலகம் பூரா நடக்குது. எல்லா மதத்தில கொண்டு அங்க போய் கொட்டுறது.
ம்.
எவனும் கோயில்ல கொண்டு காசு கொடுக்கறனால எந்த நன்மையும் நடக்காது. எந்த நன்மையும்
நடக்காது.
உனக்கு நடக்குதான்னு பாரு. அப்புறம் ஊருக்கு அப்புறம் முதல்ல உன்னுடைய பிரச்சனை தீருதான்னு பாரு. ஏன் பரிகாரம்? அப்ப கடவுள் லஞ்சம் வாங்குறாரா? இல்ல, இப்பெல்லாம் பத்தாயிரம் வருஷமா ஆயிரம் வருஷமா கேள்வி கேட்டாச்சு, ஆயிரம் வருஷமா கேட்டாச்சு, சினிமால கேட்டாச்சு, டிராமால கேட்டாச்சு, நாடகத்துல கேட்டாச்சு, எல்லாம் எல்லாத்துலயும் கேட்டாச்சு. ஐயா காசு வாங்கிட்டு எப்படியே நல்லது பண்ண காசுக்கு அப்ப க- கடவுள் வந்து க- ஆனா நீ கண்டுபிடிச்ச காசு உலகத்தையே கண்டுபிடிக்கிறாரு. உல நாடு நகரம் ஊர் என்ன ஆ, காடு மலை உலகம் பிரபஞ்சம் எல்லாத்தையும் படைக்கிற கடவுள் இந்த காகித பணத்தை கண்டுபிடிக்க தெரியாதான்னு கேக்குறேன். ஆ? ரத்தம் கேட்கிற ஆ? உலகத்தை உயிரையே கொடுக்கிற சாமி ரத்தத்துக்கு ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு உனக்கு உதவி செய்யுமான்னு கேக்குறேன். உலகத்தையே படைக்குது, பிரபஞ்சத்தை படைக்குது, எல்லாத்தையும் படைக்குது கடவுளுங்கிறீங்க. நீ கொடுக்குற ஆடு கோழி மாட்டுக்கு அது ஏமாந்துமான்னு கேக்குறேன்.
அ.
அப்ப நீ ஏமாத்துறியா? ஆட்டு ஆடு கோழி கொடுத்து குடல கடவுளை ஏமாத்துறியா?
ஆமாங்க, ஏமாத்துறோம்.
ஆஹ் அதனாலதான் உன் உடம்பு கெட்டு போச்சு. நீ என்ன நினைக்கிற? இட்லி தின்னா நல்லா இருக்கும், தோசை தின்னா இந்த உடம்பு நல்லாயிரும், சட்னி தின்னா நல்லாயிரும், பிரியாணி தின்னா நல்லாயிரும், கோழி தின்னா நல்லாயிரும், முட்டை முட்டை தின்னா நல்லாயிரும்.
<chuckles> ஆ.
தப்பு தப்பா தின்னு போட்டு இந்த கடவுளை நீ கெடுத்திருக்கிற. இந்த கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்குற நீ. என்னது?
கடவுளுக்கு லஞ்சம் குடுக்குறோம்.
அஹ் உன் உடம்பு கடவுள். நீ என்ன பண்ற? அவன் எப்படி அங்க அங்க கொண்டு கோயில்ல கொண்டு போய் காசை கொடுக்கற, காசு கொ- கொடுத்து கருமத்தை வழக்கி வாங்குற மாதிரி நீ இந்த கோயிலுக்கு என்ன பண்ற? கண்டதை போட்டு க கருமத்தை வழக்கி வாங்கியிருக்கிற. இந்த கண்டதை போட்டு
கர்மத்த வெல குடுத்து வாங்குறோம்.
அங்க போய் அங்க போய் காசை கொடுத்துட்டு ஆஹ் காசை கொடுத்துட்டு மானம் போச்சு, மரியாதை போச்சு, கற்பு போச்சு, எல்லாம் போச்சு. நீ என்ன பண்ற? அதே மாதிரி காசு காசை நீ திங்க முடியாது. அதுக்கு பேர் என்ன பண்ற? கண்டதால் உள்ள வாயில என்னென்ன கிடைக்குதோ போற பொண்டாட்டி சமைச்சு கொடுத்தது, அப்புறம் அம்மா சமைச்சு கொடுத்தது, பாட்டி சமைச்சு கொடுத்தது, கல்யாண கல்யாண வீட்டுல போட்டது, கருமாதி வீட்டுல போட்டது, ஹோட்டல் கடையில தின்னது எல்லாம் தின்னு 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 அங்க அங்க காசு திங்க முடியும். காசை கொடுத்து கருமாதி விலைக்கு வாங்குற.
ம். ஆமாங்க.
தர்மஸ்தலத்துல காசை கொடுத்து கருமத்தை விலைக்கு வாங்கி இன்னைக்கு உலகமே நாரி காரி துப்புது. காரி
ம். துப்பு.
ஒருத்தனையும் கண்டுபிடிக்க முடியாது. எலும்பத்தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர ஒரு கொலையாளியும் கண்டுபிடிக்க முடியாது.
<laughs> வேற அ முடியாதுங்க.
அஹ் ஏ- ஏன்னா அதுக்கு சாட்சியே கிடையாது. சாட்சியே
சாட்சி இருக்குதுங்க.
அஹ்
இருந்தா எல்லாம் வெளிய வந்துருவாங்க. அம்பலம் ஆயிடும் இருக்கிறவங்கலாம்.
இன்னும் இது வரைக்கும் இன்னும் இது வரைக்கும் நேரடி ஆஹ் இது வரைக்கும் நேரடியான சாட்சி அங்க இல்ல.
அதனால அத மறைச்சு ம் மூடுறாங்க. ம்.
எல்லாமே என்ன, எல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
ம்.
எல்லாம் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எங்கேயும் போன் ரெக்கார்டு எதுலையுமே கிடையாது. என்னது?
அ ஃபோன் ரெக்கார்டு எதுலயும் இல்ல.
இப்ப எங்களுது பாத்தீங்கன்னா இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு பையனை அடிச்சு போலீஸ்காரங்களை அடிச்சு கொன்னானுங்க. அடிச்சு கொல்றத நேரா படம் எடுத்துட்டானுங்க.
ம்.
நேர வீடியோல படம் எடுத்துட்டானுங்க. வீடியோல
ம். படம் எடுத்துட்டாங்க.
அப்படியே பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க. அவ்வளவுதான். அவன் அவன் கொலை பண்ணது உறுதியாகி போச்சு. கொலை பண்ணது
உறுதி ஆயிடுச்சு.
இப்ப யாரு கொலை செஞ்சாங்க, யாரு கொலை செய்ய சொன்னாங்கிறத விசாரணை நடக்குது. அப்புறம் கொலை செஞ்சது உறுதியாயிடுச்சு. கொலை செஞ்சது உறுதி.
ம். உறுதியாயி ஆயிடுச்சு. அது சொன்னவன் யாரு?
ஆ, அந்த சொல் உனை அதை மட்டும்தான்.
அது யாரு பின்னாடி இருக்கிறது? அ.
அந்த கேள்விதான் கடைசி கேள்வி. அதுதான் அந்த கேள்வியை தான் துருவிட்டு ஆ, பதினஞ்சு நாள் ஆகஸ்ட் மாசம் அஞ்சாம் தேதிக்குள்ள, ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதிக்குள்ள யாருன்னு சொல்லு, அவ்வளவுதான்.
ம். ம்.
அல்லது இந்த ஆறு பேர்த்து பிடிச்சி உள்ள வச்சிருக்கான் பாருங்க, அவன் ஜ- அவன் சாகர வரைக்கும் வெளியே வரவே முடியாது. சாகர வரைக்கும் வெளியே வர மு- அவனை அபூர்வரா மாறி அந்த அஞ்சு பேர் சொல்லாம இல்ல, என்ன பாரு, நான் தான் இவன் இந்த இந்த டிஎஸ்பி தான் கொலை செய்ய சொன்னாரு.
ம். ம்.
டிஎஸ்பி கொலை செய்ய சொன்னா டிஎஸ்பி பிடிச்சா முடிஞ்சு போச்சு.
ம்.
டிஎஸ்பி என்ன சொல்லுவான்? ஐஜி சொன்னா ஐஜி புடி, அவன் முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
வசமா சிக்கிட்டாங்க. இல்லாட்டினா இந்த சாகு வரைக்கும் வெளியே வர முடியாது. இந்த அஞ்சு பேருமே சாகு வரைக்கும்.
ம். வெளிய வர முடியாது.
அது தீர்ப்பு எழுது எழுத மாதிரி தான். தீர்ப்பு எழுதியாச்சு, அவ்வளவுதான்.
ம்.
நீ வந்து தீர்ப்பு எழுதியாச்சு, அவன் முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கு சாட்சி கிடைச்சாச்சு, ஆதாரம் கிடைச்சாச்சு, வீடியோ எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. என்னது?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹ் இப்ப அவனுக்கு கதர் கதர்னு கதறாங்க ஒண்ணு. அப்ப என்னன்னா நீதிபதி கேட்கிறார், அந்த ஆர்டர் போட்டது யார்? இது யாருக்குமே தெரியாம பண்ணிருக்கான். ரெண்டாவது வந்து எஃப்ஐஆர் பதிவும் இல்லை. என்னது
எஃப்ஆர் ஃபைவும் இல்ல. ஃபைலும் இல்ல.
ஏது? ஆஹ் யாரோ போன்ல சொல்லியிருக்காங்க, அதை கேட்டு செஞ்சிருக்கிற. அந்த போன்ல சொன்னது யாரு? இப்ப அந்த பொம்பளை மாட்ட மாட்டிட்டு அந்த பொம்பளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நீ நீ எழுதியே கொடுக்கல. கேட்டா என்ன சொல்லியிருக்காங்க? நான் எ- எழுதி கொடுத்தேங்கிற. ஆனால் எழுதி கொடுத்திருந்தா போலீஸ்ல ரெக்கார்டே இல்லை.
ம்.
இப்ப அங்க மாட்டியாச்சு. அப்ப எல்லாம் மாட்ட போறாங்க மொத்தத்துல. இந்த மாதிரி போன் சாட்சி கிடையாது. இந்த மாதிரி
ஃபோன் சாட்சி இல்ல அப்ப.
இ- இனி வந்து என்ன, இன்னும் குற்றம் குறைய ஆரம்பிக்கும். இனி என்ன, இப்ப அங்க காவல்துறை அங்கேயே போயாச்சு, பெத்தலங்காடியே அங்க போயாச்சு, போயாச்சு, அங்க நடக்குது.
ம்.
இந்த பயத்திலேயாவது கொஞ்ச நாளைக்கு பண்ணாம இருப்பானுங்க. இந்த பயத்திலேயாவது கொஞ்ச நாளைக்கு
பண்ணாம இருக்கணும் அவங்க.
பண்ணுவான், பண்ணாம இருக்க மாட்டான். என்ன பயந்து பயந்து பண்ணுவான். அப்ப சிக்கிக்குவான். அப்ப போன் இப்ப எங்க, இப்ப எல்லாத்துக்கும் போன் வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் இப்ப பாரு,
ம். ஃபோன் எங்க பார்த்தாலும் இருக்கு.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போன் இல்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி
ம். இல்ல.
இப்ப எங்க பார்த்தாலும் போன் இருக்குது, எங்க பார்த்தாலும்.
ஃபோனுக்குது.
இனி அவங்க என்ன வந்து தப்ப குறைச்சிக்கணும். இல்லைன்னா அவனுங்க தீண்டானுங்க எல்லாரும். இனி வந்து எங்க பார்த்தாலும் படம் எடுத்துட்டே இருப்பான். எங்க இருந்தோ படம் எடுத்துட்டு இருப்பானுங்க, எங்க இருந்தோ.
ம். படம் எடுப்பானுங்க.
ஆஹ் அப்ப செல்போன், அதனாலதான் சொல்றேன், இந்த செல்போன் இல்லாம எங்கேயும் போக, எங்காவது சந்தேகம்னா டக்குன்னு படம் எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
இதுதான் நமக்கு கடவுள், இதுதான் நமக்கு கடவுள்.
கடவுள்.
இதை யாரும் மறைக்க முடியாது. உங்க செட்ல இருக்கும், போன் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, எல்லா கம்பெனிலும் இருக்கு, என்ன பேசுனுங்கிறது எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இனி அவனை யாரும் மிரட்ட முடியாது.
ம்.
இப்ப இவனவே மிரட்டினா கூட நேரடியா மிரட்ட முடியாது, போனுடைய மிரட்டினா ரெக்கார்ட் ஆயிரும்.
ஆ.
போனுடைய போனுடைய தானே மிரட்டுவா, போன்ல ரெக்கார்ட் ஆயிரும் இல்ல.
ம். ஆமாங்க.
நேர்லயும் வர முடியாது. நீ ஒன்னும் பயப்பட தேவையில்லை. நேர்லயும் வர முடியாது, போன்லயும் மிரட்ட முடியாது. போன்லயும்
மிரட்ட முடியாது.
ஆ வேற ரெக்கார்ட் ஆகி ரெக்கார்ட் ஆச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான், மாட்டிக்கிட்டேன்.
ம்.
ஒரே ஒரு ஆள் போன் பண்ணி மிரட்டினாடா மொத்தமா மாட்டிக்குவானுங்க. ஒரே ஒரு ஆள் போன் பண்ணி
ம். பேசுனாங்கன்னா மொத்தமா மாட்டிக்குவாங்க.
மாட்டிக்க. இவன் எங்கேயாவது போறப்ப, தனிமையில எங்கேயாவது போறப்ப, இவன் எங்கேயோ வெளியூர் போய் மறைஞ்சு போய் இருந்து எவனாச்சும் லாரி விட்டு ஏத்தியோ, ட்ரா லாரி விட்டு ஏத்துறது, டிராக்டர் விட்டு ஏத்துறது, கார் விட்டு, அப்படித்தான் கொலை செய்ய முடியுமே தவிர நேரடியா வர முடியாது.
ம்.
யாருக்கோ பணம் கொடுத்தா அதை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். இவன் பாதுகாப்பா இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. பாதுகாப்பா இருந்தா
ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுக்குள்ள அந்த கொலைகாரனுக்கு நோய் வந்து அவன் செத்து போயிடுவான். கொலைகாரனுக்கு.
ம். நோய் வந்து செத்துருவான்.
சரி, இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி பல வகையான அருவருப்பான எண்ணங்கள் தான் இந்த உணவிலிருந்து கிளம்புது எல்லாமே. என்னது?
உணவுலருந்து கிளம்புது.
சரி, தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கம் எடுங்க, முடிச்சுக்கலாம். தொண்ணூத்தி ஒன்பது,
ம். ம். சரிங்க.
தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கம், தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கம் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு இரண்டு மருத்துவர்கள், அதாவது ஆங்கில மருத்துவர்கள்.
ம்.
என்ன மருத்துவர்கள்?
ஆங்கில மருத்துவர்.
ம்.
ஆங்கில மருத்துவ தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர், ஆங்கிலத்தில் எழுதிருக்கான் பாருங்க இந்த இடத்துல ஹீலிங் வித் மைண்ட் பவர், அதாவது மனதை வைத்துக் கொண்டு உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பது எப்படி.
ம். ம்.
அப்ப இந்த உடம்பு என்பது இந்த மனம்தான் இறைவன், மனம்தான் கடவுள், மனம்தான் எல்லாமே. இதை தமிழ்ல தெளிவா சொல்றான்.
ம்.
தமிழ் தமிழ் வந்து இருபதனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே சொல்லுது, கல்லுல ஒண்ணும் கிடையாது, மனம்தான் கோயிலுங்கிறார்.
ம்.
நீங்க கல்லை சுத்தி சுத்தி வந்து கல்லை சுத்தி சுத்தி வந்து போட்டீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. கல்லுக்கு கல்லுக்கு தண்ணி ஊத்தினா என்ன, கல்லுக்கு பூ போட்டா என்ன, எது நடக்காதுன்ட்டான். என்னது
ம். எதுவுமே நடக்காது.
நீ பாரு, நீ ஆஹ் தமிழ்ல எப்பவே எழுதிட்டான், ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்ன எழுதிட்டான்.
உண்மையான விஷயங்க அது. ம்.
நீ கல்லு நட்டு வச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி வந்து கத்துனா ஒண்ணும் நடக்காதுடா அப்படின்ட்டான்.
ம்.
ஒண்ணுன்னா ஒண்ணு அது கல்லு எப்படிடா பேசுன்னு கேட்டான்.
ம். நடக்காது.
இது வந்து எங்க தமிழ்ல எப்போ எழுதியாச்சு.
ம்.
நட்டகல்லை நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே, நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே.
ம். ம்.
புஷ்பத்தை தூக்கி மேல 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 வச்சு வைக்கிற, அப்படி சுத்தி சுத்தி மொன மொனமொன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, மொன மொனன்னு சொல்லிட்டே இருக்கிற, அதுக்கு தலை மேல பூவெல்லாம் வச்சிருக்கிற, இப்படி சுத்தி சுத்தி வர்ற, ஒண்ணும் நடக்காதுன்னு எழுதிட்ட.
ம்.
ஒண்ணுமே
நடக்காதுன்னு எழுதிட்டான்.
அது பேசுமான்னு கேக்குறான். அது பேசுமா அப்படின்னு கேக்குறான்.
ம்.
இல்ல. தண்ணி மேல ஊத்துறிய, அந்த தண்ணி அதுக்கு தெரியுமா? தெரியாது. பூ வச்சிருக்கிற, அது பூ தெரியுமா? தெரியாது. அதுக்கு வந்து தேன் ஊத்துற, தலை மேல தேன் ஊத்துற, அதுல நக்கி பார்க்குமா?
தெரியாது.
தெரியாது. மேல பால் ஊத்துற, அது தெரியாது.
தெரியாது.
எதுவுமே தெரியாது. அது எதுவுமே தெரியாதுன்னு பொழுது என்ன மயிர் கடை கும்பிடுறேன்னு கேக்குறான். இது சித்தர்கள் நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து குணமனன்று சொல்லு மந்திரம் ஏதடா. நட்டகல்லும் உள்ளிருக்கையில், நட்டகல்லும் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிசுவை அழியுமாங்கிறார். நட்டகல்லுங்கிறது என்னடா டே, நட்டகல்லுங்கிறது உள்ளதா இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளதான் கடவுள் இருக்கிறான், உடம்புக்குள்ளதான் கடவுள் இருக்கிறா.
கடவுளே இருக்கு.
என்னதான் கேசரி கிட்டினாலும் சரி, ஜிலேபி கிட்டினாலும் சரி, அந்த சட்டுவத்துக்கு சோப்பு தெரியுமான்னு கேட்கறான், அந்த கரண்டிக்கு சோப்பு தெரியுமான்னு கேட்கறான். நீ விடிய விடிய அல்வா கிண்டினாலும் சரி, அந்த சட்டிக்கும் தெரியாது, அந்த கரண்டிக்கும் தெரியாது.
தெரியாதுங்க. ம். தெரியாதுங்க.
அதே மாதிரி அந்த கல்லுக்கு என்ன பால் ஊத்தினாலும், நெய் ஊத்தினாலும், தேன் ஊத்தினாலும், ஜிலேபிலே அலங்காரம் பண்ணாலும் அந்த கல்லுக்கு எந்த சுவையும் தெரியாத முண்டோ அப்படிங்கிறான். இப்படித்தான் இப்படித்தான் கர்நாடக கோமாளிக்கு போற எங்க போயிட்டானுங்க, நேரு தர்மசாலா போய் எல்லாம் போட்டிருக்கானுங்க. அது மானங்கட்டு மரியாதை உட்காந்துருக்கு. அது சூடு சொரணை வெக்கமான சூடு சொரணை இல்லை. ஆகிய என்ன பண்றான், இந்த கோமாளிகளை வச்சுக்கிட்டு அங்க இருக்க என்ன பண்றான், நூறு கோமாளிக்கு சேர்ந்து அவனுக்கு என்ன பண்றான், அவனும் கோமாளி, நீயும் கோமாளி, அவனும் கோமாளி. தெரியா இந்த யாரா தப்புன்னா யாருக்கும் தெரியல. ஆனா தப்பு மட்டும் நடந்துகிட்டே இருக்கு. அவன் என்ன பண்றான், மக்களை ஏமாத்துறதுக்கு நீ கொடுக்குற காசுல சோத்தை போட்டுறான். பிச்சைக்கார சோறு,
ஆமாங்க. ஆமாங்க.
மானங்கட்ட சோறு. அதை பாரு, என்னமோ நம்ம நாய்க்கு போடுற மாதிரி போட்ட வேண்டியது என்னது?
நாய்க்கு போடுற மாரி தாங்க.
ஏன் இவனுக்கு நாய் ஓடுறான் பாருங்க நாய்க்கு. அந்த நாய் எப்படி, நாய் கூட பசித்தா தான் திங்கு. இவன் பசியே இல்லாம அந்த நாய் சோத்துக்கு அலையிறான். தூக்கி வீச வேண்டியது ஒரு சட்னி போட பாருங்க. இவன் கொடுத்த காசுல இவனுக்கே பண்ணி என்னமோ இவன் என்னமோ இவங்க ஆட்டுற அவங்க அப்பன் வீட்டுல சம்பாரிச்சு கொடுக்குற மாதிரி, அவன் பாக்கெட்ல இருந்து கொடுக்குற மாதிரி நம்மகிட்டயே வாங்கிட்டு நம்மகிட்டயே ஏமாத்துறான் பாருங்களேன்.
ஆமாங்க.
ஏடா சோறுங்க, சோறுக்கும் ஆரோக்கியத்துக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? கஞ்சி கூட சிந்தி அன்னப்ப சாமி, அன்னப்ப சாமி எங்க ஊர்ல வந்து எத்தனையோ சாமி, ஐயப்ப சாமி, அன்னப்ப சாமி. எங்க ஊர்ல இதை விட பெரிய ச- கோயில் எல்லாம் இருக்கு. இதை விட
பெரிய கோயில் எல்லாம் இருக்குது.
ஸ்ரீரங்கம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோயில். உலகத்திலே பெரிய கோயில் ஸ்ரீரங்கம். உலகத்திலே
ம். பெரிய கோயில்.
திருப்பதி என்ன வெங்காயம், திருப்பதி கூட படுபயங்கரமானது. அப்படியே க- அவ்வளோ பெரிய உயரம்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒ- ப- நூறு கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து கட்டடத்துல பார்த்தா அது ஸ்ரீரங்கம் அவ்வளோ பெரிய உயரம். ஆசியாவிலேயே பெரிய கோயில். ஆசியாவிலேயே
பெரிய கோயில்.
ஆசியா கண்டத்திலேயே பெரிய கோபுரம். அப்படியே எங்க அப்பா என்ன எவ்வளோ பெரிய வேலை இது. அங்க கூட இவ்வளவு அங்க கூட இவ்வளவு திருட்டுத்தனம் கிடையாது. அங்க கூட
இவ்வளோ திருட்டுத்தனம்.
அங்க கொலை கொள்ளை கற்பழிப்பு ஒண்ணுமே கிடையாது. இது மடம், இது கோயில் கிடையாதுங்க, மடம்ங்க.
ம்.
அதனாலதான் தனியார் மடம் அங்கதான் தப்பு பண்றானுங்க. என்னது?
தனியார் மடம்.
ஆஹ் மடம் என்பது வேற, கோ- அது மடம் தான். அது மடம் என்பது வேறு. கோ- கோயில் வந்து மன்னர்களால் கட்டப்படுவது. கோயில் யாரால் கட்டப்படுவது? மன்னர்கள் கட்டுவது.
ஆமாமா. நல்லா கட்டுவது.
ஆஹ் அது பாத்தீங்கன்னா வைணவ திருத்தலம், வைணவ கோயில், சிவன் கோயில் எல்லாம் மன்ன சோழ மன்னர்கள் கட்டினது. புரியுதா? அது யாரு பண்ணான்னு கேட்டு எவனோ ஒரு சமண சாமியார் வந்து தங்கி இருக்கான். அதை ஆட்டையை போட்டுட்டு இத்தனை தப்பு பண்ணியிருக்கானுங்க. ஆகையினால என்னமோ கண் நீ சொன்ன மாதிரி கண் துடைப்புக்கு நடக்குமே தவிர எலும்புகளைத்தான் கண்டுபிடிக்க முடியுமே.
ம்.
எலும்புத்தான் எலும்பை கண்டுபிடிச்சாச்சு, எலும்பைத்தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர பணம் எலும்பு அங்க இருக்குது, பணம் புதைக்கப்பட்டு இருக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடிக்கு அங்க ஒரு ஒரு மாசத்துல எடுத்து மூடிட்டு போயிருவானுங்க. ஒரு மாசத்துல
மூடி முடிச்சிடுவாங்க. அவ்வளோதாங்க. இன்னும் பத்து, பதினஞ்சு நாள்ல மூடிருங்க.
அவ்வளவுதான். ஆஹ் பத்து நாள் அவ்வளவுதான் முடிச்சிருவாங்க. அதுக்கு மேல அங்க ஒண்ணும் இல்லை. ஏன்னா நீ சாட்சிகளே இல்லை, அவ்வளவுதான்.
ம்.
இனி என்ன பண்ணணும்? இ- இனி எப்பன்னா இனி ஒருத்தன் பண்ணும்போது போன் சாட்சிக்கு இனி வந்து இனி போன் வச்சுட்டு இப்ப இப்ப இவனே இந்த புதைச்சிருக்கான போன் ரெக்கார்ட் பண்றான்னா அப்ப எல்லாரும் கவனிப்பாங்களே, எல்லா இடத்துலயும் போன் வந்துடும், எல்லா இடத்துலயும் கேமரா, எல்லாம் என்ன என்ன எல்லா இடத்துலயும் கேமரா வைக்க சொல்லுவானுங்க.
ம்.
எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவான்னா நீ எல்லா இடத்துலயும் கேமரா வைக்க சொல்லுவானுங்க.
ம். ம்.
எல்லா இடத்துலயும்
கேமரா வைக்க சொல்லுவேன்.
கேமரா வைக்க சொல்லி சாப்பாடு போடுறதுல இருந்து எல்லாம் அவங்க வீட்டுக்குள்ள வெளியே கிளியே எல்லா இடத்துலயும் கேமரா இருக்காங்க. கேமரா ஆஃப் ஆச்சுன்னா யார் பொறுப்புன்னா அதுக்கு தர்மஸ்தலம் தான் பொறுப்பு, அந்த நிர்வாகி தான் பொறுப்புன்னு கொண்டு வருவானுங்க. போனது அப்படி ஏதாவது வந்தா தான்.
ஆமாங்க.
அப்புறம் சுத்தி சுத்தி கேமரா எங்கெங்க அந்த ரோட்ல கீடு எங்க போலீஸ் ஸ்டேஷன் எல்லா இடத்துலயும் கேமரா, உள்ள வர்றது வெளியே வர. இனி என்ன பண்ணுவானுங்கன்னா இனி வந்து தர்மஸ்தலால புகா அஹ் புகார் கொடுக்க தேவையில்லை, அஹ் கர்நாடக மாவட்டத்துல எங்க வேணாலும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம், அப்படி கொண்டு வர போறானுங்க. இப்ப எங்க ஊர்ல வந்துருச்சு, தமிழ்நாட்டுக்கு நடைமுறைக்கு வந்தாச்சு. எஃப்ஐஆர் வந்து அங்கதான் பண்ண, எந்த ஊர்ல வேணாலும், இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எந்த மூலையில வேணாலும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம்.
நல்ல விஷயங்க.
அந்த போலீஸ்காரனுக்கு தெரியுங்கிற அவசியம் இல்லை. நீ எங்க எது வேற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பதிவு பண்ணி இருபத்தி நாலு உனக்கு அப்பவே ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவனுக்கு எங்க போயிடும் மெசேஜ், இமெயில்ல போயிடும், வாட்ஸ்அப்ல இமெயில்ல போயிடும். இந்த இடத்துல உனக்கு ஆஹ் இப்படி கொண்டு வந்தாச்சு.
போய்
எங்களை கொண்டு வந்து ஒரு வாரம் ஆச்சு.
நல்ல விஷயம்.
இதெல்லாம் என்னன்னா தப்பை குறைப்பதற்கான வழி. தப்பை தடுக்கவே முடியாது, தப்பை குறைக்கலாம், அவ்வளவுதான். தப்பை
தடுக்க முடியாது.
ஆஹ் இதுதான் நாம இப்ப என்ன பண்ணோம்னா, இங்க பாருங்க, அந்த பக்கத்துல சொல்றான், இரண்டு டாக்டர் சேர்ந்து எழுதுறாங்க. டாக்டர் ரிச்சர்ட் சாம்ஸ், ரிச்சர்ட் சாம்சன் ஒரு டாக்டரும், செக்ஸ் டெரின்னு ஒரு டாக்டரும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன எழுதுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் உடலோடு சேர்ந்து உள்ளமும், உடலோடு சேர்ந்த உள்ளமும் ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர். அது உடலோடு சேர்ந்து உள்ளமும், உடல்ங்கிறது வெளியே, உள்ளம்ங்கிறது உள்ளே, புரியுதா?
ஆ. புரியுதுங்க.
இந்த ரெண்டு ரெண்டையும் ஆரோக்கியத்தை பெறணும்னு நினைக்கிற ஆணோ பெண்ணோ அவங்க என்ன தெரியுமா சாப்பிடணும்? என்ன சொல்றா பாருங்க, தான் குடிக்கும் நீரையும் தான் குடிக்கும் நீரையும் சுவாசிக்கும் காற்றையும், அதாவது சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கின்ற நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உண்ண வேண்டும்ங்கிறான்.
ம்.
அதுதான் உங்களுடைய உணவினுடைய முதல் பங்கு எழுதுறான். சொல்றது யாருங்க? ரெண்டு அலோபதி டாக்டருங்க.
ம்.
சொல்றது யாரு? ரெண்டு அலோபதி டாக்டருங்க.
அலோபதியா
அவன் என்ன சொல்றான்னா, மருந்து மாத்தினால் நோயை குணமாக்க முடியாது, மனதை வைத்துக் கொண்டு நோயை குணமாக்கலாம். இப்ப மனதை வைத்துக் கொண்டு நீங்க நோயை குணமாக்குறீங்க. அவங்க சொல்றபடிதான் நீங்க நடந்துக்கிறீங்க. அவங்க சொல்றபடி
நடந்துக்கிறீங்க.
அப்ப என்ன ஆகுது? ஒரு ரத்த சுத்தமா. இப்ப காலையில அவர் வந்துட்டு போயிட்டாரு. நான் வந்து ஐம்பது மணி நேரம் ஆச்சுங்க, உடம்பு நல்லா இருக்குது, உடம்பு
ம். ம். நல்லா இருக்குது.
இப்ப என்ன சொன்ன, நேற்று ஏதோ இரவு என்னமோ சாப்பிட்டு இருக்காரு, அதை சொன்ன அது வெளியே போற வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க, தண்ணீரும் பேரிச்சம்பழம் மட்டும் சாப்பிடுங்க.
ம்.
அஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ எந்திரிச்ச உடனே நாலரை மணிக்கு வந்துட்டாரா, நீங்க பார்த்து நீரை மருந்து நீரை கொஞ்சம் கொஞ்சமா அருந்திட்டே போங்க, பசி எடுக்காது.
ம். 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 ஆ. ம்.
பத்து பதினோரு மணிக்கு நாலஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுருக்கேன்.
ம்.
ஒன்றை வே- அது உங்க வேலையில கவனமா இருங்க. அந்த வேலையில கவனமா இருந்தோம்னா இந்த திங்கிறதெல்லாம் போயிடும்.
ம். ம்.
திங்கிறதுங்கிறத நீங்க பசியை இறக்கி விடுறதுதான். பசி இறக்க நாலு பேரிச்ச பழம் போதுமான, அது இறங்கிரும், பசி எடுக்காது.
ஆ.
உங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. வேலை செஞ்சுட்டே இருந்தோம்னா வேலையில கருத்தா இருங்க.
ம்.
வேலையில கருத்தா இருந்தா பசியை மறந்துடலாம், உ- உணவை மறந்துடலாம். அப்ப இந்த உடம்பு ரெ- இந்த ரெண்டு வேலை பண்ணும். ஒன்றை வேலையும் பார்த்துக்கும், உடம்பையும் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம்.
உடம்பையும்
சுத்தம் பண்ண ஆரம்பிக்கும்.
அப்ப ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், ஒரு கல் எடுத்து அடிக்க ரெண்டு மாங்காய் விழுந்துருது. வேலை முடிஞ்சு போச்சா?
ம். ஆமாங்க.
ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமாச்சு, வேலைக்கு வேலையும் நடக்குது, சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு நடக்குது, வீட்டுக்கு ஒழுங்கா வர்றேன், வீட்டுல உள்ள எல்லாரும் பாக்குறாங்க, உயிரோட இருக்கிறீங்க, யாரும் சாகல, யாரும்
ம். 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 காலைல எண்ணெயில.
என்னமே இல்லை. கை வ- கை வ- கை வலி குறைஞ்சு போச்சு, கால் வலி குறைஞ்சு போச்சு, முதுகு வலி குறைஞ்சு போச்சு, தொண்டை பிரச்சனை குறைஞ்சு போச்சு, ஒரு நல்ல ஓரளவுக்கு தூக்கம் வருது, ஆஹ் ஓரளவுக்கு ஆகாரம் சாப்பிட்றேன், எல்லாம் கண்ணுல பாக்குறாங்க. கண்ணுல பார்த்துட்டு வாயில இப்ப பாருங்க, உண்மையை சொன்னாலும் அவங்க கேட்கறது இல்ல, உங்க நடவடிக்கை பார்த்துட்டு வாயில கை வச்சிடுறாங்க.
ம். ம்.
ம். ஆமாங்க.
நல்லா இருக்காரு, பிரச்சனை இல்லை. ஏதாவது மயக்கம் போட்டு கீழே விழுந்து ஐயோ அம்மான்னு வழி இருந்தாலும் ஒண்ணு பயப்படுவாங்க. என்னது?
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க நல்லா இருக்கிறனால சரி அப்பா நல்லா இருக்காரு வேலையை பாரு, அவன் வேலையை பார்த்து போயிட்டே இருக்க. நீங்க கீழே விழுந்தா தானே வம்பு, கீழே விழுந்து அப்படியே இழுத்துட்டு கிடந்தா தானே ஐயோ ஆஸ்பத்திரிக்கு போகணும் பீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கும் வழி இல்லை, அதுக்கும்
வழி இல்ல.
சரி முடிச்சுக்கலாம். அப்ப இந்த இன்னைக்கு இதை நல்லா பாருங்க.
ஆ.
இந்த தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கத்தை நல்லா படிச்சுங்க.
ம்.
தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கத்தை
நல்லா படிச்சுக்கிறேன்.
பாருங்க. அந்த அந்த நூத்தி நூறாம் பக்கம் எடுங்க. நூறாம் பக்கத்துல நூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க.
ம்.
நூறாம் பக்கத்துல நூத்தி எழுபத்தி ஆஹ் நூறாம் பக்கத்தை எடுத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு, எடுங்க.
நூத்தி எழுபத்தஞ்சு. ஆ சரிங்க. ஆ. ம்.
கையில் புத்தகம் இருக்கா இல்லையா? இல்ல
இல்லைங்க, இல்லைங்க.
இல்லையா? சரி சரி பரவாயில்ல. இந்த நூறாம் பக்கத்துல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த மருந்துகள் மாத்திரைகள் மூலிகைகள் என்ன பண்ணும்னு ரெண்டு டாக்டர் சொல்றாங்க.
ம்.
இந்த மருத்துவர்கள் அவங்க அவங்கதான் மனதை வைத்துதான் நோய் குணமாக்க முடியும்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி அப்படின்னா மருந்து மாத்திரை எதுக்கு சாப்பிடுறீங்கன்னு அவருக்கு பதில் சொல்றாரு.
ம்.
மருந்து மாத்திரை
ம். எதுக்கு சாப்பிட்றீங்கன்னு நம்ம சொல்றாரு.
அதுக்கு அவர் சொல்றாரு, ஆஹ் பாருங்க நூறாம் பக்கத்துல இருக்கு, இங்க படிச்சுக்கலாம், நீங்க அப்புறமேல் பாத்துருங்க.
ம்.
எப்பயுமே புத்தகம் இல்லாத வகுப்புக்கு வரக்கூடாது, புரியுதா?
ம்.
சரி.
சரிங்க, சரி.
மாத்திரைகள் மாத்திரைகள் மருந்துகள் மூலிகை வைத்தியங்கள். மாத்திரைகள் மருந்துகள் மூலிகை வைத்தியங்கள்.
மூலிகைகள் மூலிகை.
இது உலகத்துல இந்த ஆஹ் இந்த மூணு தான் இருக்கக்கூடிய. மாத்திரை இருக்கலாம், மருந்து இருக்கலாம், மூலிகை இருக்கலாம். இன்னொன்னு கண்டுபிடிச்சிருக்கானு ஆஹ் இன்னொன்னு கண்டுபிடிச்சிருக்கானுங்க, ஸ்டீராய்டு.
மூலிகை.
என்னது ஸ்டீராய்டு?
ஸ்டீராய்டு.
ரொம்ப கொடூரமான, அது மருந்தே கிடையாது, மயக்கம், உடனே மயக்கம், அவ்வளவுதான்.
ம்.
இப்படி போட்ட உடனே மயக்கம், இப்படித்தான். அது அது வந்து கொடூர நோய். என்னது? அதாவது அது அது மருந்தே கிடையாது, ஸ்டீராய்டுங்கிற நேர நரம்புல போட்டோம்னா அப்படியே எட்டு மணி நேரத்துக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
எட்டு மணி நேரத்துக்கு
ஒண்ணுமே தெரியாது. தூங்கிட்டே இருந்து இருக்கிறேங்க நான் அது.
ஆஹ் அது அதே ஸ்டீராய்டுன்னு பேரு. இந்த நாலுமே என்ன சொல்றாங்க? நாலுமே மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள், அப்புறம் ஸ்டீராய்டு வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு. டாக்டரே சொல்றாங்க, இதை முழுக்க நம்பி இருக்காத, ஏதோ நம்பின சரி, முழுக்க நம்பாதே, ஏதோ நம்பின ரைட், ஆனால் முழுமையாக நம்பாதே. என்னது?
முழுமையா நம்பாத.
இப்ப அங்க போயாச்சு, கருமா அங்க போய் குளிச்சாச்சு, நேத்ராவதி போயாச்சு, ஒரு இடம் போயாச்சு, திருப்பி திருப்பி நம்பாத. ஒரு தடவை தப்பு பண்ணிட்டே திருப்பி திருப்பி நம்பாத, அதோட நிறுத்திரு.
அதோட வந்துடு. வந்துடு அவ்வளோ.
ஆஹ் அதைத்தான் சொல்றாங்க.
ம்.
நீங்க தப்பு நடந்து போச்சு, முழுமையா நம்பாத. நீ என்ன நினைக்கிற?
ம்.
அவன் நல்லவன் இவன் நல்லவன் அந்த சோறு போடுறவன் நல்லவன் சொல்லிட்டு தப்பு தப்பா நீ நினைச்சங்காட்டி அவனுக்கு ரொம்ப வசதியா போச்சு.
ம்.
ரொம்ப
வசதியா போச்சு.
அதாவதுங்க கடைசியில காமத்துலதான் முடியுங்க. எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சும்மா ஏங்க நமக்கு வேலை இருக்கு, அவனுக்கு வேலையே கிடையாது. அங்க இருக்கிற தர்மஸ்தல அதிகாரிக்கு எந்த வேலையும் திங்கிறத தவிர எந்த வேலையும் கிடையாது. எந்த வேலையும்
ஏ கிடையாது.
அப்ப என்ன வரும்? பணம் பாட்டு கொட்டிக்கிட்டே இருக்கு.
காம வரி.
காம வெறிதான் வரும்.
ஆ.
என்னது?
காம வரி தான் வரும்.
ஆமா, அது அறுபது வயசுலயே வரும், எழுபது வயசுலயே வரும். அது வர அறுபது வயசுல வருது பாருங்க, அதுதான் கொடூரமா இருக்கு. அதுதான் வந்து
கொடூரமா இருக்கும்.
அதுதான் இந்த சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் வேட்டையாடுறது. சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம்
வேட்டாடுறது.
உலகத்துக்கே நீங்க தான் எடுத்து, உங்க ஊரு தான் உலகத்துக்கே எடுத்து. இந்த மாதிரி கொலைகள் உலகத்துல, அதாவது இராணுவத்துல இப்ப கூட அஹ், இலங்கையில பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ப- புதைக்குழி தான். ஒவ்வொரு குழியிலும் ஆயிரம் மூ நூறு எலும்பு கூடு, இருநூறு எலும்பு கூடு பாரு, கொடூரம். அந்த ஐயா அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் சாகடிச்சு சும்மா எப்படி சாகடிப்பாங்க? அப்படியே உயிரோட தோண்டி அப்படியே துப்பாக்கியில சுட்டு அப்படியே தூக்கி போட்டு அப்படியே மூடிட்டு போயிட்டாங்க. இத்தனையும் நடந்திருக்குது. இத்தனையும் நம்ம கண் முன்னாண்டதான் நடக்குது எல்லாம். இப்ப அந்த கோயில் எப்படி இதுல பேக் எல்லாம் கிடக்குற மாதிரி இப்ப இலங்கையில பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்து பா- பாட்டு பாட்டிலு, தண்ணி பாட்டிலு, தண்ணி பாட்டிலு, அஹ் கொண்டு போன பை, பிஸ்கெட்டு பாக்கெட்டு, அதுல அந்த பிளாஸ்டிக் பாக்கெட்டு, பிஸ்கெட்டுடைய பிளாஸ்டிக் பாக்கெட்லாம் கிடைச்சிருக்கு அதுல. குழந்தை, அட கொடுமை, குழந்தை வச்சிருக்கிற பாட்டிலு, குழந்தை வச்சிருக்கிற ஸ்கூல் பேக்கு, பையு, கிய்யு, வாட்டர் பாட்டில், ஸ்லேடு, பென்சில் எல்லாம் கிடைச்சிருக்கு.
ஆமாங்க.
அஞ்சு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை என்னடா பண்ணுச்சுன்னா கேள்வியே இல்லை. இப்படித்தான். ஆகையினால நீங்களை புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு என்ன பண்ண போலாம், இன்னைக்கு என்ன பண்ணலாம்னு இருக்கிறீங்க?
ம்.
நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சுதா?
ஆ நாற்பத்தெட்டு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு என்ன இரு இன்னைக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தா நாற்பத்தெட்டு மணி நேரம் போறதாங்க.
உங்களுடைய மன வலிமை பற்றி பண்ணுங்க, எல்லாம் பதிவு பண்ணிருங்க, எல்லாம் பதிவு பண்ணிருங்க.
ஆ.
புரியுதா? ஆ?
ம். ம்.
அந்த வேற என்னென்ன மாற்றம் தெரியுது அந்த தொண்டையில?
ம்.
ம- இப்ப அதாவது இப்ப கிட்டத்தட்ட இப்ப நான் முப்பது நாள் நாற்பது நாள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த தொண்டையில என்ன மாற்றம் தெரியுது? அதுல இருந்து வலி, கைகால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இதெல்லாம் எப்படி தெரியுதுன்னு எழுதுங்க.
ம். இன்னைக்கோட ஐம்பத்தி ஏழு நாள் ஆயிக்குதுங்க நான் இந்த அட்டன் ஆயிட்டு.
ஓ, ரெண்டு மாசம் ஆகி போச்சா?
ஆ.
பரவாயில்லையே.
ஆ ஐம்பத்தி ஏழு நாள் ஆகிருக்குது இப்போ.
ஆ. ஆ, அந்த ஐம்பத்தி ஏழு நாளுக்கான குறிப்பு இருக்கான்னு பாருங்க.
இன்னைக்கு.
என்ன பண்றீங்க இன்னைக்கு? என்ன பண்றீங்கன்னா, ஆ, ஆ, இந்த மாதிரி ஐம்பத்தி ஏழு நாள் ஆயிருக்கு.
ம். ஆ.
ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க, வீடியோல பேசுங்க. ஐம்பத்தி ஏழு நாள் ஆயிருக்கு, எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது, அப்பப்ப ரத்தத்தையும் ஆ, குறைஞ்சிட்டு வருது, ரத்தத்தையும் யூரினையும் செக் பண்ணியிருக்கேன், மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்திருக்கேன், எல்லாம் கரெக்ட் ஆயிட்டு வருதுன்னு பேசி எனக்கு என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி வீடியோ அனுப்புங்க.
ஆ. ம். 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 குறைஞ்சிட்டு. ம். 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 ம்.
சரியா? நன்றி நன்றி.
சரிங்க. ஆ. இன்னைக்கு என்ன இன்னும் கன்டின்யூ பண்றதா எப்படிங்க இன்னைக்கு?
ஆமா, கண்டினியூ பண்ணுங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
இருபத்தி நாலு ம நாற்பத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம்.
ஆ, போடுங்க போடுங்க. இடையில ஏதாவது பிரச்சனைனா கூப்பிடுங்க. புரியுதா? மறுபடியும் நான் பத்து மணிக்கு பேசலாம்.
ஆ ச சரிங்க.
நன்றி.
சிவா.